பெரும்பாலும் அமாவாசை அன்று குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபடுவது சாலச் சிறந்தது, மிகச் சிறந்தது. ஏனென்று சொன்னால் அங்கே குலதெய்வத்தினுடைய காலடியில் சரணடைந்திருக்கின்ற நம் முன்னோர்களுடைய ஆத்மாக்களும் அங்கே இருக்கும்னு சொல்வதாக ஐதீகம். பெரும்பாலும் குலதெய்வம் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு கல் வைத்து வழிபட்டிருப்பாங்க. சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா நடுகல் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. நடுகல் வழிபாடே முன்னோர்கள் வழிபாடு. அந்த குலதெய்வம் கோயிலில் மஞ்சள்லாம் பூசி ஒரு கல் நிறுத்தி வச்சுருப்பாங்க. நான் அடுத்த முறை எங்கள் கோயிலுக்கு போய் குலதெய்வம் கோயில் போகும்போது காட்டுறேன் பாருங்கள். இந்த வழிபாடு என்னென்னா அந்த முன்னோர்கள் அங்கே வந்து சரணடைந்து இருப்பதாக ஒரு ஐதீகம். இது சங்க காலத்தில் கூட இந்த நடுகல் வழிபாடுன்னு இருக்குது. ஆதிகாலம் முடியது முதலாகவே இந்த முன்னோர்கள் வழிபாடு நமக்கு இட்டும் தொட்டும் மரபு வழியாக வந்து கொண்டிருக்க ஒரு அம்சமாக திகழ்கின்றது. இந்த முன்னோர் வழிபாட்டிலே மிக சிறந்ததாக கருதப்படுவது தான் இந்த அமாவாசை திருநாள் வழிபாடு. அமாவாசை என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியுமே இல்லையா, முன்னோர்களுக்குரிய தினம் என்று. மாதம் மாதம் அமாவாசை வருகின்றது. அதிலும் இந்த 2025 விஸ்வாவசு வருடம் சித்திரையில் வருகின்ற அமாவாசை மிகவும் விசேஷமான அமாவாசை. பெரும்பாலும் சித்திரை என்று பார்க்கும்போதே சூரிய பகவான் உச்சமாக இருக்கின்ற காலகட்டம் இல்லையா? அது மட்டுமல்ல, சூரியன் என்பவர் ஆத்மகாரகன், அதனால ஆத்மார்த்த வழிபாடு. அடுத்ததாக பித்துர்காரகன், மருத்துவகாரகன், தந்தை காரகன் என்று சூரிய பகவானுக்கு காரகத்துவம் சொல்லப்படுகின்றது. இந்த பித்துர்காரகனாக இருக்கிற சூரிய பகவான், அந்த சூரிய பகவானுக்குரிய அந்த சூரிய நாளிலே இந்த சித்திரை மாதத்து அமாவாசை வருகின்றது. வருகின்ற 27ஆம் தேதி சித்திரை 14ஆம் நாள் ஏப்ரல் 27ஆம் தேதி இந்த சித்திரை அமாவாசை வருகின்றது. தவற விடாதீர்கள். யாருக்கெல்லாம் குடும்பத்தில் பித்திருக்கள் தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களோ, சூரியனுடைய அமைப்பு சரியில்லை என்று சொன்னால் பெரும்பாலும் பித்ரு தோஷம் என்று சொல்வார்கள். யாருக்கெல்லாம் பித்ருக்கள் தோஷங்க இருக்குன்னு ஒரு ஜாதகத்தில் வந்து யாரோ ஜோதிடர்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சித்திரை மாதத்து இந்த அமாவாசை சித்திரை 14 மே 27 அமாவாசையை தவற விடாதீர்கள். அதுவும் அது குறிப்பாக சூரியன் மேஷத்தில் இருக்கின்றது, உச்சமாக இருக்கின்றது. சூரியன் பித்திருக்காரகன் என்று சொல்லிவிட்டேன். அது மட்டுமல்ல, அஸ்வினி நட்சத்திரம் வர அன்னைக்கு சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற ஒரு நாள். அதனால் இன்னும் விசேஷம். இது மட்டும் இல்லை, இந்த விஷயத்துக்கு ஜாதக ரீதியாக மட்டுமல்ல அறிவியல் ரீதியாக சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற அந்த அமைப்பு தான். அமாவாசை என்பதும் போது பூமி, சந்திரன், சூரியன், சந்திரனுக்கு பின்னால் சூரியன் இருப்பதன் காரணமாக சூரியனுடைய ஒளியானது நிலவில தெரியாது. ஒரு பாதி பூமிக்கு வந்து இது சார்ந்த பக்கத்தில் சூரியன் ஒளிப்படாது. அந்த நேரம் வந்து அமாவாசை என்று சொல்லப்படுகின்றது. பெரும்பாலும் வளர்பிறையினுடைய முதல் கலையாக இந்த அமாவாசை சொல்லப்படுவதனாக பெரும்பாலும் அமாவாசையை கூட நிறைந்த நாள், பௌர்ணமியை போன்ற நிறைந்த நாள் என்று தான் சொல்வார்கள். ஏன்னா அமாவாசை வளர்வதற்குரிய ஒரு நாள் அம்சம் என்பதன் காரணமாக அமாவாசையும் இதை நிறைந்த நாளாக தான் தெலுங்கு, கர்நாடகா அந்த மாதிரி மக்கள்னா இதை வந்து அமாவாசையை வந்து கொண்டாடுவார்கள். இந்த அமாவாசை என்று நான் சொல்கிறேன் இல்லையா, ஏற்கனவே முதல் சிறப்பம்சம் முன்னோர்களோட வழிபாடு. இந்த முன்னோர்கள் வழிபாடுல முக்கியம் குலதெய்வ வழிபாடு. உங்களுடைய எல்லைக்கு அருகிலேயே உங்களால் 1 மணி 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குள்ளே உங்களால் குலதெய்வ கோயில் போயிட்டு வர முடியும், அந்த நாட்குள்ளே போயிட்டு வர முடியும்னு சொன்னால் ஒவ்வொரு அமாவாசையும் குலதெய்வம் போடுவது ரொம்ப சிறந்தது. அந்த நேரத்தில் வந்து அந்த அமாவாசை என்று குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வைத்து வழிபடுவதும் அன்னதானம் செய்வதும் ரொம்ப சிறப்பான அம்சம் குலதெய்வம் கோயிலில் அமாவாசை காலகட்டங்களில். இந்த அமாவாசை காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே வாசலில் கூட நீர் தெளித்து கோலம் போட மாட்டாங்க. இந்த கோலம் போடும்ன்றது ஐதீகம் என்னென்னா, அது ஒவ்வொருவரும் சக்கர அமைப்பில் வர்றது கோலமாக தான். இப்போ தான் என்னென்னு புது புதுசு கோலம் சொல்கிறோம். அந்த கோலம்ன்ற ஒரு அமைப்பு வந்து தெய்வ சக்தி ஈர்க்கின்ற ஒரு வடிவ அமைப்பு. அமாவாசை அன்றைக்கு கோலம் போட்டு வாசலை சாணம் மஞ்சள் தெளித்து கோலம் போட்டிருந்தா பித்திருக்களால் உள்ளே வர முடியாது. அவங்கள வரவேற்கணும்னா வாசலில் கோலம் இருக்கக்கூடாது. கோலம் போட்டிருந்தா தெய்வம் உள்ளே வந்துடும், பித்திருக்கள் வரமாட்டாங்கன்னு. அதனால தான் அமாவாசை காலகட்டத்தில் முன்னோர்கள் வரவேற்பதற்காக கோலம் போட மாட்டாங்க. மற்ற நாள்லாம் தூங்கி எழுந்த உடனேயே ஃப்ளாட்ஸில் கோலம் போட முடியாது, அந்த டைல்ஸில் தெரியலன்னு சொன்னால் கூட மஞ்சள் தண்ணியை தெளிச்சிடலாம். அந்த வாசக்காலில் வந்து கோலம் எழகோலம் போடலாம். ஆனால் இங்கே அமாவாசை காலங்களில் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அமாவாசையில் பெரும்பாலுமே வாழைக்காய், பாகக்காய், பீர்க்கங்காய், அதே மாதிரி பிரண்டை இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக சமைப்பார்கள். அதுவும் உடலுக்கு சம்மந்தப்பட்டது. பிரண்டைனா வந்து அன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற மாற்றம். ஏன்னா பூமிக்கு மிக அருகிலே அந்த சந்திரன் இருப்பதன் காரணமாக இந்த அமாவாசை வருகிறது. பூமிக்கு தொலைவில் இருக்கும்போது இந்த பௌர்ணமி வருகிறது. அப்போ பூமிக்கும் சந்திரனுக்கும் நெருக்கத்தில் இருக்கின்ற போது இந்த அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும், உடல் உபாதைகள் இருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள். அதற்காக தான் பெரியோர்கள் அதற்கேற்ற ஒரு காய்கறி சொல்லியிருக்காங்க. இதுக்குன்னு ஒரு புராண கதையும் உண்டு.
அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அமாவாசை. இந்த அமாவாசை என்று சொல்லும் பொழுதே என்ன ஒரு சிறப்பம்சம், நிறைய பேர் அமாவாசைக்கு பிறந்தவனேன்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கு பிறந்தது வந்து தவறா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்தது. கிடையவே கிடையாது. அமாவாசை குழந்தைகள் திருடர்களாக மாறுவாங்க இப்படின்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது புருடா, அது ஒரு பொய்யான கட்டுக்கதை. அமாவாசை என்பது வந்து மிக சிறந்த நன்னாள். அமாவாசையில் பிறந்தவங்க வந்து எதையுமே திட்டமிட்டு செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து முயற்சியில் வந்து தளர மாட்டார்கள். அவர்கள் விடா கண்டனாக இருப்பார்கள் முயற்சியில் அமாவாசையில் பிறந்தவங்க. அதே மாதிரி அவங்களுக்கு இது பெரிய ப்ளஸ்ஸு. மற்ற மைனஸ் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு எண்ணமிட்டு கொண்டே இருப்பாங்க. மனசில் வந்து சதா சிந்திச்சுட்டே இருப்பாங்க, எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும். இது அமாவாசைகள் பிறந்தவங்களுடைய ஒரு மைனஸ். ப்ளஸ்ஸு விடாகண்டர், எதையா யாராலும் முடிக்க முடியும்னா கூட முடிச்சு காட்டுவேன். இயலாதது இயலும், சாதிக்க முடியாததை சாதிக்கணுன்ற ஒரு குணம் இருக்கும். இந்த அமாவாசை பிறந்த முக்கிய பிரபலங்கள், நமக்கு தெரிந்த பிரபலங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா காந்தி மகான், மகாத்மா காந்தி வந்து அமாவாசை அன்று தான் பிறந்தார்கள் என்று சொல்வார்கள். அதனால தான் அவருக்கு அந்த சத்தியாகிரகம், அகிம்சை, அந்த விரதத்தில் விடாப்பிடியாக இருக்கிறவர் வந்து அந்த ஒரு குணம் பார்த்துருக்கீங்கன்னா எதுக்குமே விட்டு கொடுக்க மாட்டார். அந்த உண்ணா நோன்பு காந்திஜி மாதிரி ஒரு சத்தியாகிரகம் இருந்தவங்க உலகத்தில் யாருமே இல்லைன்னா தான் அவரை மகாத்மா என்று சொல்கிறாங்க. மகாத்மா காந்தி அமாவாசையில் பிறந்தவர். அதே போல் பல விருதுகளை வாங்கி குவித்து குரலுக்கு பேர் போனவர்கள் யார் என்று சொன்னால் லதா மங்கேஷ்கர், வடநாட்டை சேர்ந்த பாடகி. அவங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்களும் அமாவாசையில் பிறந்தவங்க. இவங்க ரெண்டு பேருமே ஸ்டார் வாட்ஸ் பாருங்கள். ரெண்டு பேருமே அவங்களோட துறையில் வந்து எவ்வளோ பெரிய ஒரு பதவியை நிலையை உயர்நிலை அடைந்தவங்க. இவங்கெல்லாம் அமாவாசை. அதனால் ஏதாவது ஒரு குழந்தை அமாவாசை பிறந்திருக்குன்னு சொன்னால் வந்து நீங்கள் வருத்தப்படாதீங்க. அவங்களும் சாதனையாளர்கள், சாதிக்க பிறந்தவர்களாக அமாவாசையில் பிறந்தவங்க இருப்பாங்க. அதுக்கடுத்தது அமாவாசைன்னும் போது என்ன செய்யணும் அப்படின்னா, அமாவாசையில் பெரும்பாலும் கன்னி பெண்களும் சுமங்கலிகளும் விரதம் இருக்கக்கூடாது. பித்ருக்கள் செய்கிற காரியங்கள் செய்வாங்க. அவங்க வீட்டில் மாமனார் மாமியார் இல்லை, தாய் தகப்பன் இல்லை, ஆனால் அப்படின்னா அவங்க விரதம் இருக்கலாம். கணவன் இருக்கிறவங்க, பெற்றோர் இருக்கவங்கெல்லாம் விரதம் இருக்கக்கூடாது. இந்த பித்ருக்க செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் இந்த பித்ரு காரியங்கள் முடிகிற வரைக்கும் அவங்க வந்து தண்ணீர் குடித்து இருப்பது தான் ரொம்ப சிறப்பு.
இந்த ராகு காலம் யமகண்டம்னு சொல்கிற மாதிரி அமாவாசையில் பார்த்தீங்கன்னா 11:36லேருந்து 12:36 அந்த குப்தா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நேரம். இந்த 11:36லேருந்து 12:36 இருக்கு இல்லையா பகல், இதுதான் முன்னோர்கள் வருவதற்குரிய உகந்த காலமாக சொல்லப்படுகின்றது. அதால் சூரிய உதயத்தில் வந்து தர்ப்பணம் செய்யணும். அதாவது அன்னைக்கு சூரிய உதயத்தில் அந்த திதி இருந்தால் தான் அந்த திதி தர்ப்பணம் செய்யணும். அமாவாசை அன்றைக்கு சூரிய உதயத்தில் அமாவாசை இருக்கும்போது அமாவாசை தர்ப்பணம் செய்வது விசேஷம். இந்த அமாவாசை தர்ப்பணம் செய்கின்ற போது எள்ளும் தண்ணியும் விடுவாங்க. அந்த எள்ளு தண்ணி தான் அந்த அர்க்கயம் அந்த அந்த பித்தர்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற ஒரு அமைப்பு. அப்போ சூரிய பகவானை முன்னிறுத்தி தான் இந்த எள்ளும் தண்ணியை விடுவாங்க. பாருங்க, சித்திரை மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை சூரியனுடைய நாள், சண்டே அன்னைக்கு. அதனால் அது ரொம்ப விசேஷம். ஞாயிறுன்றதே நான் சொல்லியிருக்கேன் பித்திருக்காரகன்னு சொல்லிட்டு, அதனால் அது ரொம்ப விசேஷம். அஸ்வினி நட்சத்திரம் வருது, சூரியன் வந்து மேஷத்தில் உச்சமாக இருக்கின்றது. இந்த காலகட்டம் ரொம்ப விசேஷம். காலையில் எழுந்து குளித்து விட்டு சாதம் வைத்து இந்த சாதமும் எள்ளும் கலந்த சாப்பாடை வந்து அந்த தகப்பன் பெற்றோர்களுக்கு முன்னோர்களுக்கு பித்திருக்கு செய்கிறவங்க வந்து காலையில் விடிகாலையில் காக்கிக்கு வந்து உணவிடுதல் வந்து ரொம்ப சிறப்பு. அப்பா அம்மா தாத்தாக்கு போய் பேரன் இவை வச்சுட்டு வான்னு சொல்லக்கூடாது. அப்பா அம்மா உயிரோடு இல்லையா அந்த பிள்ளைகள் தான் செய்யணுமே தவிர பேரன்கள் போய் செய்யக்கூடாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற நாள்னா காக்காவுக்கு சாதம் வைக்க சொல்லலாம். வெறும் சனிக்கிழமைனா காக்காவுக்கு போய் சாதம் வச்சுட்டு வா, தயிர் சாதம் கலந்து வச்சுட்டு வான்னு சொல்லலாம். ஆனால் எப்போ எள்ளு கலந்த சாதம்ன்றது பெற்றவர்கள் இல்லாத பட்சத்தில் தான் அந்த குழந்தைங்களோ யாரும் போய் சாதம் வைக்கணே தவிர பெற்றோர்கள் இருக்கவங்க யாருமே குழந்தைங்க கிட்ட சாப்பாடு கொடுக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அமாவாசை நாளில் இந்த தர்ப்பணம்ன்ற அந்த எள்ளும் தண்ணியை விடுகின்றது வந்து பித்ருலோகத்திற்கு சென்று சேருவதாக ஐதீகம். ஒருவருக்கு சூரியன் வந்து அமைப்பு சரியாக இருக்கின்ற காலகட்டத்திலே அந்த நேரத்திலே சூரியன் ராகு இணைந்தாலோ, சூரியன் கேது இணைந்தாரோ, சூரியன் 7ஆம் இடத்தை மறந்துட்டோ, 8 10 இந்த மாதிரி 6 8 10 சூரியன் இருந்தாலோ இதெல்லாம் கூட பித்திருக்களுக்கு உண்டான விஷயங்களை காட்டும். அந்த மாதிரி காலகட்டம் இருக்கவங்களுக்கெல்லாம் ஜாதக ரீதியாக பித்திரு தோஷங்கள் இருக்குது, பிரசனத்துலலாம் பார்த்துட்டு உங்களுக்கு முன்னோர்கள் தோஷம் இருக்குது, பித்திருக்கள் தோஷம் இருக்குதுன்னு சொல்கிறவங்க எல்லாருமே இந்த சித்திரை அமாவாசையை தவற விடாதீர்கள். ஏன்னா சூரியன் உச்சமாக இருக்கிறார். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, ரொம்ப மிக விசேஷமாக அன்றைய நாள் சொல்லப்படுகின்றது. அந்த அமாவாசை அன்றைக்கு முன்னோர்கள் வழிபாடு நம்ம செய்கிறோம் அப்படின்னும் போதே நமக்கு மன நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். நம்மளையும் அறியாமல் முன்னோர்கள் வந்து நமக்கு பாதுகாப்பாக நிற்பாங்க.
நமக்கு வர எதிர்மறை ஆற்றலை அந்த தர்ப்பணம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, எள்ளும் தண்ணி விடுறோம் இல்லையா, அந்த மூலமாக அவர்கள் முன்னோர்கள் அதை ஏற்றுக்கொண்டு சூரியன் ஆத்மாக்காரகன் பித்திருக்காரகன் அந்த முன்னோர்களை கொண்டு சேர்த்து முன்னோர்களுடைய பலத்தை அருள்கடாட்சத்தை நமக்கு கொடுப்பாங்க, ஒரு வலிமையை தருவாங்க. எதிர்மறை ஆற்றல் இருக்கும்போது இந்த முன்னோர்கள் முன்னாடியே வந்து நின்று நமக்கு நேர்மறை ஆற்றலாக வந்து நம்ம பாதுகாப்பாங்க. அதனால்தான் அமாவாசை அன்றைக்கு முன்னோர்களை வழிபட்டால் மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த படையல் போடுகின்றன 11:36லேருந்து 12:36க்குள்ள கண்டிப்பாக சூரியன் உச்சி ஏறுறதுக்கு முன்னாக நமக்கு முன்னோர்களுக்கு வீட்டில் நடுவீட்டு படையல் என்று சொல்லி, நடுவீட்டு தெய்வம் என்று சொல்லி படையல் போடுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அன்றைக்கு அமாவாசை அன்னைக்கு ஏழைகளுக்கெல்லாம் பசியோடு இருக்கவங்களுக்கு, அதனால ஏழைகளுக்கு அன்னதானம், யாரெல்லாம் அந்த பசியோடு இருக்காங்களோ அவங்களுக்கு அன்னதானம் செய்யணும். அனாதை முதியோர்கள் இல்லம்னா இருக்கும் இல்லையா, அந்த முதியோர் இல்லத்துக்கு சென்று அனாதை ஆசிரமத்துக்கு சென்று அன்னதானம் இட்டால் ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லை, அமாவாசை நாட்கள்னா நாய் பசு போன்ற ஒரு மிருகங்கள்னா கூட விரதம் இருக்கும். அதுங்களும் சாப்பிடாது, சில நேரத்தில் ரொம்ப அமைதியாக இருக்கும், மன ஓட்டம் வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால அந்த அமாவாசை காலகட்டத்தில் ஜோதிட ரீதியாக பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஒருவருக்கொருவர் ரொம்ப பேசிக்காமல் இருக்கணும், முடிந்தவரை அமாவாசை காலகட்டத்தில் மௌனமாக இருப்பது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அன்னைக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் எதையுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா சூரியனுடைய ஒளி பூமியில் படாததுனால, சந்திரன் அதை மறைத்து விடுவதன் காரணமாக நிலவோட ஒளியும் சூரியன் பிரதிபலிக்காததுனால, நில ஒளியும் தெரியாததுனால அன்றைக்கு முடிந்த அளவுக்கு முன்னோர்களை மட்டுமே நினைக்கணுமே தவிர எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் அமாவாசை அன்னைக்கு செய்ய மாட்டாங்க, குலதெய்வ வழிபாடை தவிர. குலதெய்வ வழிபாடுன்றதுனால சில பேர் என்ன செய்வாங்க, அன்னைக்கு மட்டும் குலதெய்வ கோயில் போகிறதுக்கு எப்படி அது வந்து உன்னதமான நாளோ அதனால குலதெய்வத்துக்கு மொட்டை போடுறது மட்டும் அமாவாசையில் செய்யலான்ற ஒரு ஐதீகம் இருக்குது. மற்றபடி அமாவாசை அன்றைக்கு எந்த சுப நிகழ்ச்சிகளும் கிடையாது. ஏன்னா வாசலில் தண்ணி தெளித்து மஞ்சள் தெளித்து கோலம் போட மாட்டோம். முன்னோர்களை மட்டுமே நினைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ அமாவாசை அன்றைக்கு முன்னோர்கள் நினைக்கிறோமோ, முன்னோர்கள் நினைத்து எள்ளும் தண்ணியை விடுகிறோமோ, அந்த எள்ளும் தண்ணியை விட்டு சூரியனை நம் மையமாக கொண்டு பித்திருக்காரர்களுக்கு கொடுத்து விட்டு தர்பையோடு அந்த எள்ளும் தண்ணியும் கால்படாத ஏதாவது விருட்சத்தில் வாழை மரம் ஏதாவது ஒரு மரத்தின் கீழே அங்கே வந்து செடியில் காலை படக்கூடாது. அங்கே வெயிலெலாம் காயிற வரைக்கும் அந்த இடத்துல நம்ம கால்படாத இடத்துல வந்து அந்த தண்ணீர் விடுறது வந்து ரொம்ப அந்த விருட்சத்துக்கு விடுறது ரொம்ப சிறப்பு. யாருக்கெல்லாம் பித்ருகள் தோஷம் இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் தகப்பனுக்கால சில பேருக்கு பிரச்சனை இருக்கும், தகப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை சச்சரவுகள் இருக்கும், அப்படி இருக்கிறவங்க அப்பா மகனுக்குள்ளே இருக்கு. அதே மாதிரி ஆண் வாரிசு பிறக்கணும்னு ஆசைப்படுறவங்க, இந்த வீட்டுக்குள்ளே வந்து இது ஏதாவது சதா சர்வகாலம் இனம் புரியாத வேதனை, சண்டைகள் இருக்கு, துர்சொப்பனங்கள், கனவுகள்லாம் வருது, காரிய தடை இருக்கின்றது, நினைத்த காரியம் எதுவும் நிறைவேறாமல் ஏதோ ஒரு தடை இருந்து கொண்டே இருக்கின்றது, மனக்லேசம், மன சஞ்சலம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கின்றதுன்னு சொன்னால் கண்டிப்பாக அமாவாசையில் தொடர்ந்து முன்னோர்களோட வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தாய் தந்தைக்கு இருப்பாங்க, தர்ப்பணம் பண்ணுறக்கூடிய அமைப்பு அந்த வீட்டில் இல்லை, அது ரொம்ப பாக்கியம். வயசானவங்கன்னா நல்லா உயிரோடு இருப்பாங்க அப்படின்னா குலதெய்வத்துக்கு போயிடணும். அவங்களுக்கும் முன்னோர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க குலதெய்வத்து இருப்பாங்க, அப்பா அம்மா இருக்காங்க, தாத்தா பாட்டி கூட இருக்காங்க அப்படின்னா தர்ப்பணம் பண்ண வேண்டாம். ஆனால் அந்த நேரத்தில் அமாவாசை குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபடலாம், அல்லது அங்கே பக்கத்தில் இருக்கின்ற அநாத ஆசிரமங்களுக்கு போய் செய்யலாம். வீட்டு வாசல்ல அன்னதானம் செய்யலாம். கோயில் வாசல்ல, வீட்டு வாசல்ல ஏழைகளுக்கு என்ன தாத்தா பாட்டி இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னா அமாவாசை இந்த குலதெய்வ வழிபாடு, முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்குதுன்றது ரொம்ப சிறப்பான விசேஷம். அமாவாசை விரதம் இருந்தால் பித்திருக்கள் தோஷம் விலகும், புத்திரபாகியம் கிடைக்கும், ஆண் வாரிசு வம்ச விருத்தி வரும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மனத்துல ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதியும் வர ஆரம்பிக்கும். ஆனால் தொடர்ந்து யார் யாரெல்லாம் அமாவாசை வழிபாடு செய்கின்றார்களோ, அமாவாசை தர்ப்பணம் செய்கின்றவர்கள் அல்லது அமாவாசை வழிபாடு செய்கிறவங்க எல்லாமே ரொம்ப சிறப்பு. அமாவாசை அதிகமாக கடல் பக்கத்தில் இருந்தது சொன்னால் கடலில் நீராடிட்டு அங்கேயே சாஸ்திரிகள் யாராக இருந்தால், அப்படி இல்லைன்னா எள்ளும் தண்ணியும் கடல் மாதா கிட்ட வேண்டி சூரியனை வேண்டி கடலில் கொடுத்தாலும் சரி, ரொம்ப சிறப்பு. கடலாடுதலும் ரொம்ப சிறப்பு. சில பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் கடலாடினா அமாவாசை அன்னைக்கு தீய சக்திகள் எதிர்மறை ஆற்றல்லாம் அன்றைக்கு விலகும். அமாவாசை அன்னைக்கு பூசணிக்காய் சமைக்கிறது ரொம்ப விசேஷம். வாசலில் பூசணிக்காவை ரெண்டு துண்டாக வெட்டி அது வாசலில் வைக்கிறதும் ரொம்ப விசேஷம். பூசணிக்காயால் சுற்றி போடுறது, எலுமிச்சங்கனியை சுற்றி போடுறது, இதெல்லாம் அமாவாசை நேரத்தில் செய்யும் போது என்ன அப்படின்னா எதிர்மறை ஆற்றல் வந்து குறைய ஆரம்பிக்கும். அமாவாசை அன்னைக்கு ஒரு குடுவையில் நடு வீட்லேயோ பூஜை அறையிலையோ ஒரு தண்ணியில் எலுமிச்சம்பழம் போட்டு வைக்கிறது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் வரும். அமாவாசை வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு, முன்னோர்களுடைய வழிபாடு, மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் நல் உறக்கத்தையும் தருகின்ற வழிபாடு, பொருளாதார இழப்பு, வாகன சேதம், விபத்து, கண்டங்களை தவிர்க்கின்ற ஒரு வழிபாடு, புத்திர பாக்கியம் தருவதும் ஆண் வாரிசு கொடுக்கறதுக்கான ஒரு வழிபாடு. அதுவும் சித்திரை மாதம் சூரியன் வந்து உச்சத்தில் இருக்கின்ற காலகட்டம், அதுவும் ஞாயிற்றுக்கிழமையிலும் ஏப்ரல் 27 வருகின்றது. சித்திரை மாதம் 14ஆம் தேதி சூரியனோடு இணைந்த நாளாக வருவதன் காரணமாக இந்த அமாவாசை வழிபாடை தவற விடாதீர்கள். ரொம்ப ரொம்ப விசேஷம்.